திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அழகான Margazhi மாதம் மலர்ந்து நாட்கள் ஒன்று இரண்டு என்று ஓடி இன்று Margazhi முப்பதாம் நாள் திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடல். மாணிக்க வாசகர் என்ன சொல்லுகிறார், எவ்வளவு அழகாக இதை பூர்த்தி செய்கிறார் என்பதை இன்று பார்க்கலாம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்யக் கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்து அருளாயே. ஆரமுதே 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 பள்ளி எழுந்து அருளாயே. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோமே. தேவர்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறா, இந்த மக்கள் எல்லோரும் இறைவனை போய் கும்பிடுகிறார்கள், அதிகாலை வேளையில போய் இறைவனுடைய அருளை வாங்குகிறார்கள், வாங்கிக் கொள்கிறார்கள், அதனால் உயிர்ந்து போகிறார்கள். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோமே, நாம வீணா இங்க தேவலோகத்துல இருக்கோமே, பிரயோஜனமே இல்லையே, புவனியில போய் பிறந்திருக்க வேண்டாமா அப்படின்னு பாடுறார் பாருங்க. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோமே அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி. சிவனை போய் இவர்கள் அடைந்து அவருடைய அருளை வாங்குகிறார்களே, அந்த அருளை பெறுகிறார்களே, அதை பார்த்துட்டு திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே திருமால் என்ன நினைக்கிறார் தெரியுமா? நான் கூட பூமியில போய் இந்த சிவனோட அருளை வாங்கணுமே, எனக்கும் வேணுமே அப்படின்னு சிவனும் சிவனுடைய அருளுக்காக யாரு மால் திருமாலாம் மலரவன் ஆசைப்படவும், இவரும் ஆசைப்படுறாராம் அவரும் ஆசைப்படுறாராம். அவெல்லாம் ஆசைதான் படுறா, ஆனா எங்களுக்கு நடக்கிறதே. மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும், உன்னுடைய கருணையாகிய வெள்ளத்தில் நீந்துகின்ற அடியார்கள் நாங்கள், நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். நீயும் பூலோகத்துல ஒரு ஒரு கோவில்லையும் இருந்து உன்னுடைய இடபாகத்தில் உமையம்மையும் அமர வைத்துக் கொண்டு அம்மையுமாக அப்பனுமாக எங்களுக்கு அருள் புரிகிறாயே ஈஷா, அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். உன்னாலதான்ப்பா முடியும். எங்களை ஆட்கொள்வதுங்கிறது எங்களுடைய புலன்களை அடக்கி எங்களுடைய மனதில் நீ வந்து இருந்து என் உன்மீது பக்தி செலுத்தும்படியாக ஆக வேண்டியது உன்னுடைய கடமை. நீ இதை செய்கிறாய். அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே இனியவனே பள்ளி எழுந்து அருளாயே அப்படின்னு அந்த பாட்டை முடிக்கிறார். முடிக்கும் பொழுது இந்த பூமியில பிறந்தது நாமெல்லாம் எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படின்னு யாருமே சலித்து கொள்ளாதீர்கள். காரணம், இந்த பூமியில் பிறந்தது மட்டுமல்ல, இறைவனை பற்றிய உணர்வு இருக்கு. கோவிலுக்கு போகணுங்கிறது தெரியுது, ரெண்டு கையும் எடுத்து கும்பிடணும்னு தெரியுது, நல்ல பூவை எடுத்து அவர் மேல அர்ச்சிக்கணும்னு தெரியுது. இவ்வளவு தெரிகிற பொழுது நாம எதுக்காகடா இப்படி ஒரு பிறவி எடுத்தோம்னு சொல்லாதீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே இந்த பிறவியில் கழித்து விட்டு புவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய். நாங்க படுற கஷ்டம் எல்லாம் பட்டு முடிச்சிடுறோம். ஆனால் திருப்பி பிறக்காத ஒரு நல்ல ஒரு சாயுஜ்ய பதவியை தர வேண்டியது பரமேஸ்வரனாகிய உனது கடமை அப்பா. நாங்கள் எல்லோரும் உன்னுடைய அடியவர்கள். எல்லாத்தையும் விட பாக்கியம் என்ன தெரியுமா வேணும்? இந்த ஒவ்வொரு மார்கழியிலையும் எழுந்து குளித்துவிட்டு நீராடி முழுகி திருநீறு அணிந்து கொண்டு சிவனை போய் தரிசிக்க வேண்டும் என்ற பாக்கியத்தை கொடு. அதற்கு எங்களுக்கு என்ன வேணும்? இந்த பிறவி வேண்டும், நல்ல ஆரோக்கியம் வேண்டும், நல்ல செல்வம் வேண்டும், குடும்பத்தில் நிம்மதி வேண்டும், உலகத்தில் மகிழ்ச்சி வேண்டும், கோவில்கள் செழிக்க வேண்டும், வயல்கள் தழைக்க வேண்டும், நல்ல மழை பொழிய வேண்டும். இத்தனை வேண்டுதலையும் அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டார். அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய். என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்றால் இத்தனையும் நீ தரணும். நீ தருவாய், தரக்கூடியவன் நீதான். நீ யார்? அந்த பரமேஸ்வரன் என்பதாக அற்புதமான ஒரு பாடலோடு அவர் திருப்பள்ளி எழுச்சியை நிறைவு செய்கிறார். நாமும் இந்த Margazhi மாதத்தில் ஒன்றாம் நாள் முதல் கொண்டு தோ இறுதி வரை இறையருளால் இத்தனையும் பாடப் பெற்றோம், இத்தனையும் பொருள் கேட்க பெற்றோம். நம் மனதில் மகிழ்ச்சி நிறைந்தது அல்லவா? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.